வணக்கம் நேயர்களே. இன்று நாம் அரசியல் விஷயத்தில் ஒரு நுட்பமான விஷயம், யாருமே உணர்ந்து கொள்ளாத ஒரு விஷயம். பெரிய பெரிய ஆய்வாளர்கள் என்று கூறிக்கொள்வார்கள், ஆனால் இந்த நுட்பத்தை யாரும் அறிந்ததாக எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் வேறு யாராவது நல்லா ஸ்கேன் பண்ணுற யாரும் வெளியவே பேச மாட்டாங்க. ஏன்னா இது ஏன்னா அவர்கள் மிக நுட்பமானவர்கள். நான் அந்த நான் சொல்லக்கூடிய இந்த செக்டார் வந்து இந்த விஷயம் வந்து அவர்களும் தங்களை எந்த விதத்திலும் காட்டிக்கொள்ளாத நுட்பமானவர்கள். அதனால் வெளியே தெரிகிறார். அது என்ன நுட்பம் என்றால், இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுவீங்க, திமுகவின் வெற்றிக்கான முக்கிய பலம் என்ன என்பது அனைவரும் அனைவராலும் பேசப்படும் விஷயம். அது என்னது? ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்கு. சிறுபான்மை வாக்கினில் தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்குகளை தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக பெறுவதே திமுகவின் பிரதான வெற்றிக்கு ஒரு பிரதான காரணம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதை எல்லாரும் பேசுவீங்க. ஆனால் அதை போன்றதொரு இன்னொரு விஷயமும் தமிழக அரசியலிலே உண்டு. அதை போல் என்பதை விட அதைவிட கூடுதலான எண்ணிக்கை கொண்டவர்கள் அவர்கள் யார் என்றால், மொழிவெளி, அதாவது அதற்கு பேர் என்ன டெஃபினிஷன் கொடுப்பாங்கன்னா, இருமொழி சிறுபான்மையினர். இருமொழினா ஐநூறு வருடம் எழுநூறு வருடத்துக்கு முன்னாடி அந்த அரசாங்க போர்கள், அரசுகள், மன்னர்களின் போர்கள், சுல்தான் இஸ்லாமியர்களுக்கான போர்கள் இடையே மதத்தை காக்க வந்தவர்களும் பல்வேறு படையெடுப்புகளில் வந்தவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் அப்படியே இது இயல்பு. ஏன்னா அதுக்கடுத்த ஐநூ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா அப்பையும் பல்வேறு படையெடுப்புகள் இங்கேருந்து வடக்க போய் செட்டில் இருக்காங்க. ஜாவா, சுமத்ராலாம் தமிழர்கள் போய் செட்டில் ஆனது அது சோழர் கால படையெடுப்புகள். ஆக படையெடுப்புகள் மன்னர் காலங்களில் நிகழும்போது அவ்வாறான குடியேற்றங்களும் மாறி மாறி நிகழ்ந்திருக்கின்றன. அவ்வாறான நிலைகளில் தான் வந்து இந்த தென்னகத்தில் குறிப்பாக, அதே இது கேரளாவில் அதை அவ்வளவு பார்க்க முடியாது. இது வந்து இந்த பேரரசுகளாக இருந்த சேர சோழ பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பின் சுல்தான்கள் வந்து இந்த தமிழகத்தை, நல்ல வளம் கொளித்த தமிழகத்தை சூறையாடி மீண்டும் மீண்டும் தாக்கி சூறையாடினர். அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்த காலத்தில் என்ன தமிழகத்தை, தமிழ் மண்ணை, இந்து கலாச்சாரத்தை, இந்துக்களை காப்பதற்கென்று அவதாரம் எடுத்த அது வந்து விஜயநகர பேரரசு அங்கே தான், இங்கே அவங்க நினைக்கல. ஆனால் காலத்தின் கட்டாயம் இந்த இஸ்லாமிய சுல்தான்களை விரட்டி அடிப்பதற்காக இந்து தர்மத்தை காக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வந்த வந்த அரசு அது. அது நாளடைவில் அது தொடர்ந்து இருந்ததுன்னு. இதெல்லாம் இது சொல்கிறது எதுக்குன்னா, எப்படி இங்கே மட்டும் இவ்வளவு மொழிவழி இருமொழியாளர் இருக்கிறார்கள் என்பதற்கான காரணமும் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்படி வந்தவர்கள் தான். அப்படி வந்ததன் விளைவு ஐநூறு எழுநூறு வருடமாக இருந்ததுனால ஏறத்தாழ என் கணக்கு பதினெட்டு சதவீதம் இருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு உத்தேசமான கணக்கு தான். அது என்னென்னா, தெலுங்கு பேசுவோர், கன்னடம் பேசுவோர், அடுத்ததாக மலையாளம், சௌராஷ்டிரா, வேறு சிறு சிறு மொழிகள், மராத்தி மராத்தி பேசுகிறவங்க. ஏன்னா மராட்டி பேரரசும் படையெடுத்து வந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். ஆக அந்த மராத்தி மொழி பேசுகிறவர்களும் ஒரு சிறு மொழி வழி சிறுபான்மையராக இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சிறுபான்மை இருமொழியாளர் உள்ளனர் தமிழகத்தில். ஆனால் பிற மாநிலங்களை விட அதிகமாக இருப்பதன் காரணம் இந்த சரித்திர நிகழ்வு தான். ஏறத்தாழ அது வந்து உங்களுக்கு பதினெட்டு சதம் இன்னும் ஒரு உத்தேசமாக தான். ஏன்னா நான் பல்வேறு இதை பா தமிழ்நாடு பூரா பார்க்குறப்ப எல்லாத்தையுமே உத்தேசமாக என்னால் கணிக்க முடியுது. ஒருவேளை குறைந்தால் பதினேழோ பதினாறோ கூட ஆகலாம். ஒருவேளை கூடினால் இருபது சதம் கூட இருக்கலாம். இதுதான். ஆனால் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் படி ஒரு பதினெட்டு சதம். ஆக அந்த பதினெட்டு சதம் வாக்கு இன்று எவ்வாறு எவ்வாறு நிலை கொண்டிருக்கிறது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் வெற்றிக்கு அது பங்களிக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது அப்படி எதுவும் ஒரு சார்பு தன்மையில் அவர்கள் எப்படி சிறுபான்மையினர் ஒரு சார்பாக பாஜகவுக்கு எதிராக முனைப்புடன் இருக்கிறார்களோ நூறு சதவீதம், அவ்வாறு இவர்கள் தங்கள் இனத்தவோ இல்லை தங்கள் இருமொழி டைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு தரணும்னு இவங்க யாருமே இல்லை. பல்வேறு கட்சிகளில் தான் இந்த இருமொழியாளர் பயணிக்கிறார்கள், ஒரு சார்பு தன்மையில் கிடையாது. சரி, இந்த இனங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கு மொழி இருமொழியாளர்கள் கவரா, கம்மா, பலிஜா, வெளமா, கொல்லா போன்ற பல்வேறு நாயுடு இனங்கள் அதற்குள் நிற்கின்றன. பிறகு நாயக்கர் இனங்கள் என்று தொட்டிய நாயக்கர், கம்பளத்து நாயக்கர், போய நாயக்கர், ஒட்ட நாயக்கர். போயர் வந்து ஒரு அதுவும் ஒன் ஆஃப் the பெரிய இனமாகவே இருக்குது. சிறு இனத்துலையும் இப்போ ஒரு பெரிய இனம்தான். பரவலாக தமிழகத்தின் சரிபாதியாக கோடு போடலாம். மதுரை விருதுநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மேற்கு மண்டலம், வடக்க கிருஷ்ணகிரி, வேலூர் அந்த மண்டலம் வரைக்கும் போயர்கள். ஆனால் எல்லாம் கூலி தொழிலாளிகள் தான், எல்லாம் உழைப்பாளிகள் தான். அதில் வயசு வசதியானவங்களாம் ரொம்ப கம்மி. முழுக்க முழுக்க கூலி தொழில், சிறு மிகச்சிறு சிறு விவசாயம் கூட ரொம்ப குறைவு, கூலி தொழிலாளர் தான் மேக்சிமம். அது ஒரு இனம். ஒட்டர் பெரும்பாலும் குவாரி, கல்லடிக்கும் தொழில், அவர்களும் கட்டடத் தொழில் போன்ற தொழில்கள். ஆக இவ்வாறாக கலவையான இனமாகத்தான் ஒரு பக்கம் செல்வந்தர்கள், ம மிடில் கிளாஸு, கூலி தொழிலாளர்களும் இந்த மாதிரி, அதாவது வறுமை கோட்டை ஒட்டி வாழக்கூடியவர்கள் தான் மிக மிக அதிகம். ஆக இது தவிர தெலுங்கு செட்டியார்களும் ஆசாரி, வண்ணார் என சுமார் பத்து வகை சிறு சிறு குழுக்கள் தெலுங்கு மொழி பேசுவோரும். ஆனால் இது தெலுங்கு செட்டியார் பெரிய இனம். அது தெலுங்கு செட்டியார் சுமார் பத்து வகை இருக்காங்க. ப பதினாறு மனை, பதினெட்டு மனை, இருபத்தி நாலு மனை அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஆரிய வைசால், பத்மஜான்னு எத்தனையோ நிறைய செட்டியாரில், தெலுங்கு செட்டியாரில் ஒரு பத்து பிரிவு இருக்குது. அது தவிர ஆசாரி, வ வண்ணார், ஐயர், பிராமணரும் தெலுங்கு பிராமணர் இருக்காங்க. இப்படி இவ்வளவு இனங்கள். இது தவிர இல்லாமல் ஒரு தனிப்பெரும் பட்டியல் சமூகத்தில் சுமார் ஐந்து சதவீதத்துக்கு நிச்சயம் குறையாமல் இந்த அருந்ததியர் சமுதாயம் இருக்கின்றன. காரணம், இந்த நாற்பது ஐம்பது வருஷத்தில் அவங்களுடைய பாப்புலேஷனுடைய ஸ்பீடு, அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எப்படின்னா, ஒரு சில சமூகங்கள் கட்டுப்படுத்தி தங்கள் பாப்புலேஷனை குறைச்சி கொண்டன. உதாரணத்துக்கு ஐயர், என்ன அது மாதிரி வேறு சமூகங்களும் இருக்கின்றன. ஏன்னா அதே போல் பாப்புலேஷன் இந்த ஐம்பது வருஷத்தில் அப்படியே தலைகீழ புரட்டி போட்ட பாப்புலேஷன். உதாரணத்துக்கு எனது ஊர்லேயே வந்து வெறும் ஊருக்குள் இருக்கக்கூடிய சமூகம் அன்று இருந்ததை விட இரண்டு மடங்கு தான் ஐம்பது வருஷத்தில் ஆயிருக்கு. ஆனால் இங்கு அந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அந்த இதே அருந்ததியர் நாற்பது ஓட்டு இருந்தது பத்து மடங்கு, இரு மடங்கு அங்கே இருக்குது, பத்து மடங்கு இருக்குது. நானூற்றி ஐம்பது ஓட்டு ஆயிருக்காங்க, பதினோரு ஓட்டு ஆயிருக்காங்க. இது வந்து அப்போ எப்படிப்பட்ட அந்த மக்கள் தொகை பெருக்கம் எப்படி மாறுபடுகிறது பார்த்தீர்களா? ஆக அவர்களும் ஐந்து சதத்திற்கு குறையாமல் இன்று தமிழகத்தில் உள்ளனர் அருந்ததியர். ஆக இவை அனைத்தும் சேர்ந்து தான் நான் வந்து அந்த தெலுங்கு மொழி கேட்டகரிக்கு வர்றாங்க. இது தவிர கன்னட மொழி பேசுவோரை நம்ம எடுத்துக்கொண்டால் கவுடர்னு அழைப்போம். ஆனால் அவங்க கவுடர்னு சொல்கிறதில்ல. மேற்கு பகுதியில் அங்கிட்டு கவுடர்னு சொல்கிறாங்க, தெற்கு பகுதியில் கவுண்டர்னு தான் தங்களை அழைக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வீடுகளில் கன்னடம் பேசக்கூடிய இருமொழியாளர்களாக உள்ளனர். ஏன்னா அதே மாதிரி கன்னட மொழி பேசும் தேவாங்கர செட்டி எனப்படும் செட்டியார்களும் பரவலாக மேற்கு மண்டலத்தில் வசிக்கின்றார்கள். ஏன்னா அது தவிர சௌராஷ்டிரா போன்ற மராத்தி போன்ற பிறமொழி பேசுவோர்கள் கணிசமாக வாழ்கின்றனர். மலையாளிகளும் கணிசமாக இங்கு தமிழகத்தில் வாழ்கின்றனர். ஆக இவ்வாறு அனைத்து மொழி பேசுவோரின் எண்ணிக்கை இத்தனை வகையில் வருகிறது. முதலில் இதை தமிழகத்தில் பெரும்பகுதியினர் இதை சரியாக உணர்வதில்லை. காரணம், அவர்களில் பெரும்பகுதியினர் தங்கள் இருப்புக்களை காட்டிக்கொள்ளாமல் அமைதியான வழியில் வாழ்க்கையை நடத்துபவர்கள். செல்வந்தர்களாக இருந்தாலும் வெளியே பெரிதாக அலட்டி கொள்ள மாட்டாங்க. இந்த கூலி தொழிலாளர்களை அலட்டுறதுக்கு என்ன இருக்குது பாவம். ஆனால் இந்த பிரிவில் பார்த்தீங்கன்னா, தெலுங்கு பிரிவுலாம் பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்கள் வறுமையொட்டி வாழ்வோர் தான் சரிபாதிக்கு மேல் அறுபது பர்சன்ட் என்னை கேட்டால். ஏன்னா அருந்ததியர் இந்த போய நாய்க்கர் தொட்டி நாய்க்கர் பூரா வறுமை கோட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ அறுபது சதவீதம் வந்து வறுமை கோட்டில் தான் இவர்கள் வாழ்கின்றார்கள்.
சரி, இவர்களுடைய வாக்கு நிலைகள் எவ்வாறு இருக்குங்கிறது ஏன்னா த நம்ம தமிழ்நாடு பூரா பயணித்ததில் கம்யூனிட்டி ரீதியாக எடுத்திருக்கேன். அதை நம்ம வாசகர்களுக்கு சர்வேல பல தடவை சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் உற்று நோக்கும்போது தெரிந்த விஷயம், அதிமுகவில் ஏறக்குறைய ஆதரவாளர்களாக இருப்பவர்கள் இந்த இருமொழியாளர்களில் ஐந்து சதவீதம். அதிமுக தான் முதலிடத்தை பெறுது. இருமொழியாளர் வாக்கில் அதிகம் பெறக்கூடியது அதிமுகவைத்தான் இருக்கிறது. ஐந்து சத வாக்குகளை அதிமுக பெறுகிறது. சுமார் நாலு முதல் நாலரை சத வாக்கை திமுக பெறுகிறது. ஏன்னா தேமுதிக மதிமுக இரண்டும் சேர்த்து இரண்டு சத வாக்கை தான் பெறுகிறது. நீங்கள் நினைக்கலாம் தேமுதிக வந்து இவங்க வாக்கை மட்டும் இல்லை, இவர்கள் வாக்கு எவ்வளவோ அவ்வளவு வாக்கை பிற அனைத்து ஜாதி வாக்குகளையும் தேமுதிக வாங்குவதால் தான் அதன் பலம் என்பது மூன்றரை முதல் நாலுக்குள்ளே நிற்கிது. ஏன்னா ஆனால் இந்த இருமொழி வாக்கில் இரண்டு சதத்துக்கு சற்று குறைவாகத்தான் தேமுதிக பெறுகிறது. பாஜக அதே சமயம் சுமார் மூன்று சதவீத வாக்கு. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம், பாஜகவின் பலம், கட்சி பலம்னு ஒன்று இருக்குது. அந்த கட்சி பலத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணக்கு அஞ்சு டு ஆறு தான். அதில் சரிபாதி ஓ வாக்குகள் மூணு பெர்சன்ட் வச்சுக்கலாம். இந்த இருமொழியாளர் வாக்கு தான் சரிபாதி, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவர்கள் தான் இன்று பாஜகவின் சரிபாதி வாக்குகளாக உள்ளனர். ஏன்னா ஆனால் மூணு சதம் தான். ஏன்னா அதே மாதிரி காங்கிரஸு, கம்யூனிஸ்ட்டு எல்லா எல்லா கட்சியும் சேர்த்தா அவ்வளோதான், ஒரு அரை பர்சன்ட்டு அவ்வளோதான். ஏன்னா பிறகு அதே மாதிரி இந்த செக்டாரில் இந்த செக்டாரில் சுமார் இருபது பெர்சன்ட் வந்து நடுநிலையாளருங்கிறப்ப மூணு மூன்றரை பர்சன்ட் ஓட்டு வந்து பியூர்லி அவங்க எந்த கட்சியும் சேராமல் இருப்பாங்க. எலெக்ஷன் டயத்தில் எது நல்லதோ இது எல்லா சமூகங்களும் இருக்கும். ஒரு சமூகங்களில் ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் தான் நடுநிலையில் இருப்பாங்க. ஆனால் இந்த இருமொழியாளர் செக்டாரில் நடுநிலை வாக்குங்கிறது அதிகம், ஏறக்குறைய இருபது சதம். அதனுடைய இது வந்து ஒரு மூணு மூன்றரை சதம் வந்து நடுநிலையாளர்களாக உள்ளனர். இதுதான் இந்த கட்சி அடிப்படையிலும் நடுநிலையாளர்களாகவும் இவர்கள் எப்படி இருக்கு பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற இது. இதில் நம்ம வந்து இதை ஏன் இதை விளக்குறேன்னா, இதில் இந்த ஒரு நுட்பம் என்னென்னா, அரசியல் இப்போ வந்து சிறுபான்மை பதிமூணு சதம் ஒரே சைடாக போட்டு வெற்றியை நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் இவர்கள் அப்படி இல்லை, அனைத்து கட்சிகளிலும் பயணி. இப்போ நான் விளக்கிட்டேன்ல எந்தெந்த கட்சின்னு, அதிமுக, திமுக, அடுத்த பலன்னா பாஜக, அதுக்கு அடுத்த பலன் தேமுதிக, அதுக்கடுத்து காங்கிரஸ், இது சின்ன சின்ன கட்சிகள், நடுநிலையும் இருக்கிறது மூணு மூன்றரை சதம். இதுதான் இவருடைய ஸ்டாண்டு, ஒரு பக்கம் இல்லை. ஆனால் இவர்களும் ஒரு பக்கம் பாயும் வாய்ப்புகள் வரும். அதைத்தான் நம்ம கடந்த முறை பல இதில் சொல்லியிருக்கோம். அது புரியாமல் தான் அதிமுக சில தவறான முடிவெடுக்க பார்த்தது. ஆனால் அவர் இப்போ சீமான் தெள்ள தெளிவாக தனியாக நிற்க போகிறங்கிறதுனால அதிமுக தப்பித்து கொண்டது என்ற அந்த அபாயத்தில் தப்பித்தது என்றுதான் எனது பார்வை. ஏன்னா இப்போ யாராவது யார் இந்த பெரிய அணி யாராவது சீமான் கூட சேர்றப்ப, சீமான் கூட சேர்ந்தா, ஏன்னா அவர் அவ்வளவு இந்த இருமொழியாளர் மீது துவேஷத்தை கொட்டி விட்டதனால் இந்த நிமிடம் வரை கொட்டி கொண்டிருப்பதால் இந்த பதினெட்டு சதவீத வாக்கில் தொண்ணூறு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத வாக்கை அந்த எந்த கூட்டணியில் சீமான் சேருகிறாரோ அதற்கு எதிர் கூட்டணி அப்படியே ஒட்டுமொத்தமாக பெற்றுவிடும். அப்போ அது எவ்வளவு? சுமார் பதிம பதினாலு பதினஞ்சு சதவீத வாக்கை போய் அப்படி கிஃப்டாக ஏற்கனவே ஒரு கட்சி இருக்கும். இப்போ இவங்க சேர்ந்தாங்கன்னா திமுக நாலு பர்சன்ட் ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தவிர எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து பதினோரு பர்சன்ட் போய் பேஸ்ட் ஆயிரும். இது மெயினான உளவியல். ஆக இதில் இருக்கும் அபாயம் இன்று பரவலாக அனைத்து கட்சியில் இருந்தாலும் சீமான் ஒரு பெரிய கட்சியுடன் சேர்ந்து இருந்தால் அவர்களுக்கு அந்த பய உணர்வு வரும். ஏன்னா இவருடைய பேச்சு அச்சத்தை தரும். ஆனால் அவர்கள் ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சிக்க மாட்டாங்க, அமைதியாக கொண்டு போய் ஓட்டை சாத்திட்டு வந்துடுவாங்க. இதுதான் இந்த இந்த மொழி வெளி இருமொழியாளர் சிறுபான்மையினரின் வாக்கு நிலை என்ன என்பது. இது ஒரு விஞ்ஞானம், ஆராய்ச்சி தான். இதை யாராலும் இதுவரை கண்டுபிடிக்க முடிந்ததில்லை. அதே போல் இவர்கள் இதுவரை சிறுபான்மையினரை போல ஒரு சார்பாக வாக்களிப்பதும் இல்லை. ஏன்னா அது மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் பிஜேபி கட்சி ரீதியாக அவங்க ஓட்டு மூணு பர்சன்ட் மட்டும் வாங்கலை, நடுநிலை ஓட்டுலையும் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு, இந்த மூன்றரை பர்சன்டில் ரெண்டு பர்சன்ட். ஏன்னா பிஜேபி பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்குச்சுன்னா சுமார் ஐந்து சதவீத வாக்குகள் இருமொழியாளர்களிடமிருந்து மட்டுமே கிடைத்தன. இதெல்லாம் இந்த இதை இதெல்லாம் புரியாமல் அதனுடைய பேரை சொல்ல விரும்பலை, போய் சீமான அண்ணன் நொன்னன் கட்டி பிடிச்சிக்கிட்டு கூட்டணி வேற. அதை அடுத்த ஒரு வீடியோவில் பாஜக சீமானுடன் கூட்டணியா ஒரு ஒரு மோடி விரும்புகிறாராம், பாஜ சீமானுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மோடி விரும்புகிறாரான்னு ஒருத்தர் புலம்பிக்கிட்டு திரிகிறாரு. அடுத்த கட்டுரையில் அப்படி பாஜகவும் சீமானும் கூட்டணி வைத்தால் அந்த கூட்டணி எத்தனை சதவீத வாக்குகளை வாங்க இயலும் என்பதையும் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக கூறுகிறேன். வணக்கம் நேயர்களே.